Hi friends, welcome to Samaiyal Virunthu. நாம் இன்னைக்கு தட்டக்காய் பொரியல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இன்னைக்கு 1/2 கிலோ தட்டக்காய் எடுத்திருக்கேன். இது தட்டக்காய்னு சொல்லுவாங்க. லாங் பீன்ஸ், காராமணி, இந்த மாதிரி இதுக்கு 2-3 பேர் இருக்குது. இது தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பீன்ஸ் மாதிரி குட்டி குட்டியாக அரிஞ்சு எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு பெரிய வெங்காயம், 4 வத்தல், 4 பல் பூண்டை இடித்து வச்சுருக்கேன், கொஞ்சமாக கருவேப்பிலை. ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதுக்கப்புறம் 3 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காய்ச்சதுக்கப்புறம் கடுகு, கடலைப்பருப்பு சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். கொஞ்சம் அதிகமாகவே கடலைப்பருப்பு போட்டுக்கலாம், அப்போ தான் சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வரமிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு இடித்து வச்சுருக்க 4 பல் பூண்டு அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தட்டைக்காயை அதில் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுக்கு தண்ணியும் ஊற்றாமல் நம்ம ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு செய்ய போகிறோம். அப்பப்போ கிளறி விட்டுட்டே இருக்கலாம், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். பாருங்கள், ஒரு 10 நிமிஷத்துக்கு ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விட்டு வேக வச்சு எடுத்தோம்னா நமக்கு தட்டக்காய் பொரியல் ரெடி ஆயிரும். பாருங்கள், இப்போயே பாதி நல்லா சுருண்டு வந்துருச்சு. இன்னும் நல்லா வேகணும். அதுக்குள்ளே ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய் துருவல் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக சீரகம், 1 டீஸ்பூன் வறுத்த நிலக்கடலை சேர்த்துட்டு தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஈக்குவல் ஆகிற மாதிரி நல்லா கிளறி விட்டு எடுத்தோம்னா நமக்கு தட்டக்காய் பொரியல் ரெடி ஆயிரும். இது பீன்ஸ் பொரியல் மாதிரியே டேஸ்ட்டு இருக்கும். சுடு சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.